அல்லாஹ் அக்பர். இல்ல சும்மாதான் டீ குடிச்சிட்டு அப்படியே எச்சலா இருக்கேன், உட்காந்துருக்கேன். வரலைங்களா? வரல, ஒண்ணும் வரல, இன்னதான் போகணும். இல்லடா, ஒண்ணும் வரல. ரெகுலரா ட்ரிப்பை கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன். பேசலாம். அவுட்ல தான் இருப்பாப்புல.
அவுட்ல இருக்கு எனக்கு தெரியாதா? என்ன தெரியலப்பா இருக்கு, வழி சொல்லுங்கப்பா.
வேற எந்த தெருல கேக்குறீங்களா? இதுல திரும்பி போங்க, அந்த ரெண்டாவது ரவுண்டானா இருக்கா, அதுல லெஃப்ட் லெஃப்ட் எடுத்து கொஞ்ச தூரம் போனீங்கன்னா ஒரு தியேட்டர் வரும்.
சரி சரி சரி
அந்த தியேட்டர்ல இருந்து எதிர்த்தாக்குல ஒரு தெரு இருக்கும், அத்தியடி தெரு, அந்த தெரு தான்.
சரி,
அதுல போனீங்கன்னா முத முக்கு வரும், ரெண்டாவது ஒரு முக்கு வரும். அது தாண்டின உடனே ரைட் சைட்ல ஒரு இருபது முப்பது ஊர் தள்ளி ஆஹ் மூணாவது முக்குக்கு முந்தினாக்குல இருக்காப்புல. சரியா?
ஓகே.
ஆஹ் போயிருங்க.
ரொம்ப ஜசாக்கல்லா ஹைர்.
ஓகே, ஹாய் இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம். சரியா? பாத்து போங்க.
அது எப்படி அப்படி வழி கேட்டா சுவாமி போகாம சொல்லுவியா? எங்கிட்ட கேட்டான் ஐயா, பக்கத்துக்கு பக்கத்துக்கு கேட்டா அட்ரஸ் தெரிஞ்சு ஆளா இருக்கு.
இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் மத்தவன மாதிரி நாங்க வந்து சும்மா ஏதோ கிடைச்சான் புடிச்சான் ஏதோ கிடைக்கணும் பண்ணணுங்கிறதுக்காண்டி வரல. சரியா? ஏதோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காண்டி வரல. மத்த மாதிரி வேற தொழில் சரியா இல்ல போகல அப்படிங்கிறதுக்காண்டியோ அல்லது வெளிநாட்டுல இருந்து வேற வேலை இல்லைங்கிற பட்சத்துலயோ நான் ஆட்டோ எடுக்கிறேன். என் ஆட்டோ தொழிலை, இந்த டிரைவிங் தொழிலையே நான் லவ் பண்ணி பண்றவங்க. சரியா? அதனால நான் என்ன செய்வேன்னா, இங்கிருந்து எங்க போனாலும் எந்த இடத்துக்கு போனாலும் மூளை முக்கு சந்து பொந்து எல்லா பக்கத்தையும் எல்லா ரூட்டையும் எல்லா தெருவையும் கத்துக்கணும்னு நினைப்பேன். அப்படிதான் என்ன செஞ்சேன், எல்லா ரூட்டையும் கத்துக்கிட்டேன். நல்லா தெரியும். தெரிஞ்சது நான் மட்டும் தெரிஞ்சு வச்சதுக்கு மத்தவனுக்கு நாலு பேருக்கு சொல்லி ஹெல்ப் பண்றது தானே மாப்பிள்ள. அதான் மெயினா டிரைவர் எங்களுக்கு இது ஒரு சந்தோஷம். மத்தவனுக்கு வழி சொல்றது. அவன் எங்க எங்க கேட்டாலும் எங்களுக்கு வழி தெரியும். இப்போ எந்த ஹோட்டலா இருந்தாலும் எந்த தெருவா இருந்தாலும் முக்கு மூளை சந்து பொந்து தெருவு எதுவா இருந்தாலுமே ஆட்டோக்காரனுக்கு தெரியாத வழியே இருக்காது. Google map கூட தப்பா சொல்லுமா போல. நீ பாத்துக்க, நிறைய பேர் சுடுகாடு முட்டுச்சந்தெல்லாம் கொண்டு விட்டுருக்கோம் Google map. ஆனா ஆட்டோக்காரன் மட்டும்தான் கரெக்டா கொண்டு போய் விடுவான். ஆஹ் வழி தெரியுறது ஆட்டோக்காரங்க மட்டும்தான். பெரிய வேற வேற வண்டியை ஓட்டுற வாகனம் ஓட்டுற டிரைவர் கூட ஹைவேவோ பெரிய பெரிய ரோடுகள்லயோ அவங்களுக்கு வழி தெரிஞ்சிருக்கலாம். ஆனா தெருக்குள்ள சின்ன சின்ன சந்துக்குள்ள போகணும்னா யார்கிட்ட தான் கேட்டாங்க? ஆட்டோ ஆட்டோக்காரர்கிட்ட தான் கேட்டாங்க. நாங்களும் அதுல எரிச்சல் போட்டு கிடந்தோம்னா எப்படி சொல்லு? அவங்களுக்கு யார் வடிச்சுருவாங்க? இந்த இந்த பக்கம்ண்ணே. ஆஹ் இதுல போங்க. ஆஹ் இதுல ரவுண்டான தாண்டுங்க. தாண்டவும் ரைட் சைட்ல ஒரு கொஞ்சம் தூரம் பெட்ரோல் பங்க் இருக்கும், அது தாண்டவும் இருக்கும். ஓகேவா?
இப்படிதான் மாப்ள, இப்படிதான் மாப்ள, இது இதான் நடக்குது, புரியுதா? இயல்பா இப்படிதான் வழி கேட்கும் போது எங்களுக்கு சொல்றதுல ஒரு சந்தோஷம், அவங்களுக்கு வழி காட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். என்ன பண்றது? அதனால பெரிய பெரிய டிரைவருக்கு கூட எவ்வளவு பெரிய ரோட்ல வேணா பயணிச்சிருக்கலாம். ஆனா ஆட்டோ டிரைவருக்கு மட்டும்தான் சந்து பொந்து தெரு முக்கு மூலை முக்கு எல்லா தெருவும் எல்லா ரோடுமே பழக்கப்பட்டதா இருக்கும். நாங்க கத்துக்கிடுவோம். அதுதான் ஆட்டோக்காரங்க வழி சொல்றது எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல. ஏன்னா நாங்கெல்லாம் ஆட்டோ டிரைவர். மூளை முடுக்கு சந்து பொந்துன்னு மட்டும் இல்ல, வழி இல்லாம கூட உருவாக்குவோம். அதுதான் ஆட்டோக்காரங்க. போனாலும் நீ பயன்படுத்திக்கோ. ஆட்டோக்காரன் கேளு, கண்டிப்பா வழி தெளிவா சூப்பரா சொல்லுவான், பயன்படுத்திக்கோ. அதான் மாப்பிள்ள ஆட்டோக்காரன். வழி தெரிஞ்சவன் என்னைக்குமே Google map விட ஆட்டோக்காரன் தான் பெஸ்ட். கரெக்டா? நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்த்துக்கள் நண்பா. நான் உங்கள் MPM ஆட்டோக்காரன். சலாம்.